ஏக இறைவனின் திருப்பெயரால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, விருதுநகர் மாவட்டத்தில் முதன்முறையாக அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று கூடும் ஓர் அற்புத கண்காட்சி, அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி. குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோடு கண்டுகளிக்கும் ஓர் அற்புத கண்காட்சி, அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி. அனைத்து சமுதாய சொந்தங்களையும் அன்போடு அழைக்கிறோம். நடைபெறும் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்கு பதினைந்து சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்கள் மட்டும். காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும் இக்கண்காட்சிக்கு அனுமதி முற்றிலும் இலவசம். இடம் கோட்டைப்பட்டி சின்னப்பள்ளிவாசல் மேல்தளம், சின்னப்பள்ளிவாசல் தெரு, தங்கமயில் ஜுவல்லரி அருகில், விருதுநகர்.